சுவரில் இருந்த சிவப்பு சின்னங்கள் அகிலன் இதுக்கு முன் பார்த்த எதையும் போல இல்லை. அவை பண்டைய தமிழ் எழுத்துக்கள் மற்றும் கணித சமன்பாடுகள் போல் தோன்றிய ஒரு வினோதமான கலவையாக இருந்தது. ஒரு குறியீடா? கொலையாளியின் செய்தியா? மர்மமான செய்தியை புரிந்துகொள்ள முயன்று அகிலனின் மனம் ஓடியது.
குடிபோதையில் தடுமாறும் ஒருவனின் முணுமுணுப்பு. அகிலன், தலையை கண்டுபிடிச்சு பாதிக்கப்பட்டவரை அடையாளம் காண்பதில் கவனம் செலுத்துங்க.
ஆனா அகிலனின் உள்ளுணர்வு வேறு விதமாக சூறியது. சின்னங்கள் கொலையாளியின் அடையாளத்தை அவிழ்க்கும் திறவுகோல் என்று அவர் ஒரு குழப்பமான உறுதியை உணர்ந்தார். அந்த சின்னங்கள் அகிலனின் எண்ணங்களை பிசைந்தன. அவை கொலையாளியின் துணிச்சலின் குளிர்ச்சியான நினைவூட்டலாக இருந்த. போலீசார் கண்டுபிடிக்க ஒரு பயங்கரமான அழைப்பு அட்டையை விட்டு சென்றனர். அகிலனுக்கு அவை என்னவென்று புரிய வேண்டும், அவை தெரிவிக்கும் செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது தெரியும். ஏனென்றால் அந்த கருஞ்சிவப்பு பக்கவாதங்களுக்குள் அடுத்த பாதிக்கப்பட்டவரை கோருவதற்கு முன்பு கொலையாளியை நிறுத்துவதற்கான திறவுகோல் உள்ளது.